சமாதானத்தை எப்படி உண்டு பண்ணினாரா? தேவன் ஆதாம் ஏவாளை துரத்தும் பொழுது அந்த தோட்டத்தில் ஒரு சுடரொளி பட்டயத்தை வைத்தார். ஆதாமும் ஏவாளும் பரலோகம் போன்ற அந்த ஏதேன் தோட்டத்து வாழ்க்கையை இழக்கும் பொழுது அவர்களை தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பி அந்த தோட்டத்தை காவல் செய்யும்படிக்கு, உள்ளே யாரும் வராதபடிக்கு, பாவிகள் உள்ளே வராதபடிக்கு ஒரு பட்டயத்தோடு கூடிய ஒரு தேவதூதன் அங்கே சுடரொளி பட்டயத்தோடு ஒரு தேவதூதன் நின்று கொண்டிருந்தார், வீசி கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தோடு. இப்போ யாராவது அந்த பரலோகத்துக்குள்ள யாராவது இந்த ஆதாம் இந்த ஏதேனுக்குள்ள வரணும்னு சொன்னா அந்த சுடரொளி பட்டயத்தை அவர்கள் சந்திக்க வேண்டும். மாம்சத்தால் நிறைவேற்றக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி இப்படியாக பாவத்தை மாம்சத்தினாலே ஆக்கணைக்குள்ளாக தீர்த்தார். மனிதர்கள் நிறைவேற்ற முடியாது இருந்ததை மனிதர்களுக்காக தேவன் தம்முடைய குமாரனை அனுப்பி நிறைவேற்றினார். ஆகவேதான் இப்பொழுது மாம்சத்தினாலே ஒரு பெரிய திறக்கப்பட்ட வாசல் இருக்கிறது. மாம்சத்தின் திரையின் வழியாக சகோதரரே, கிறிஸ்துவானவர் தம்முடைய மாம்சத்தின் திரையின் வழியாக புதிதும் ஜீவனுள்ளதுமான ஒரு மார்க்கத்தை நமக்கு உண்டாக்கினார் என்று எபிரேயர் 10:19 வாசிக்கிறோம். இயேசுவானவருடைய சிலுவையின் அந்த கொடூரமான மரணத்தின் மூலமாக, அவருடைய சிலுவையில சிந்தப்பட்ட ரத்தத்தின் மூலமாக ஒரு மாபெரும் அற்புதமான பரலோக வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவானவர் இலவசமாக சிலுவையில ஏற்படுத்தின இந்த ரட்சிப்பு விலையேற பெற்றது என்று நான் நம்புகிறேன் என்று சொல்லுகிறவர்கள் அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.